ஹமாஸை ஏன் தீவிரவாத அமைப்பு என பிபிசி குறிப்பிடுவதில்லை? பிரிட்டன் பிரதமரிடம் நேருக்கு நேர் கேள்வி கேட்ட இஸ்ரேல் அதிபர். காசா மீது நடத்தப்படும் தாக்குதலுக்கு ஆதரவு தெரிவித்து ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்கள் இஸ்ரேலுக்கு சென்று ஹமாஸ் தாக்குதலுக்கு ஆறுதல் கூறி வருகின்றனர். இதனையொட்டி பிரிட்டன் பிரதமர் ரிஷி சுனக் வியாழக்கிழமை இஸ்ரேல் சென்றார். முன்னதாக இஸ்ரேல் அதிபர் ஐசக் ஹெர்சாக்கை ரிஷி சுனக் சந்தித்து பேசினார். அப்போது எடுத்த எடுப்பிலேயே பிரிட்டனின் அரசு தொலைக்காட்சியான பிபிசி குறித்து அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை எடுத்து வைத்தார் இஸ்ரேல் அதிபர். உலகின் மிக மோசமான தீவிரவாத இயக்கத்தை நாங்கள் எதிர்கொண்டு வருகிறோம். ஆனால் ஹமாஸ் அமைப்பை பிபிசி தீவிரவாத இயக்கம் என குறிப்பிடுவதில்லை. ஹமாஸ் தீவிரவாத இயக்கம் என்பதற்கு நிகழ்கால உதாரணங்கள் போதாதா என்றும் கேள்வி எழுப்பினார். இனியாவது உங்கள் சேனல் ஹமாஸை தீவிரவாத இயக்கம் என வரையறுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அதே நேரம் பிரிட்டன் போன்ற நவீன ஜனநாயக நாட்டில் இந்த விவகாரங்களில் பிரதமராகிய உங்களால் கூட தலையிட முடியாது என்பது எங்களுக்கு தெரியும் என இஸ்ரேல் பிரதமர் தெரிவித்தார். இதற்கு பதில் அளித்த ரிஷி சுனக், ஹமாஸ் மிகப்பெரிய பயங்கரவாத தாக்குதலை நடத்தியது உண்மைதான். அது உண்மையாகவே என்ன தன்மை கொண்ட அமைப்போ அப்படி அழைப்பது சரியானதுதான் என மலுப்பலாக பதிலளித்தார். பிரிட்டன் அரசின் நிதியில் இயங்கும் பிபிசி இஸ்ரேலுக்கு ஆதரவாக செய்திகளை வெளியிடுவதாக பரவலாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. அந்த அமைப்பின் தலைமை அலுவலகத்தின் முன்பு கூட போராட்டங்கள் நடந்தன. முற்றிலும் ஒரு சார்பு சேனலாக மாறிவிடக்கூடாது என்பதற்காக ஹமாஸை போராளி குழு என பிபிசி குறிப்பிட்டு வருகிறது. அதனை கூட இஸ்ரேல் பொறுத்துக் கொள்ளவில்லை என்பது இந்த சந்திப்பின் மூலம் தெரிய வந்துள்ளது.